நீ வந்துடு, நீ எட்ட வந்து, நீ ஒன்று நீ வந்து எடுத்துக்க.
இரு சார், நான்
வா, நீ வந்துருமா.
எடுத்து விடுண்ணா.
யாருன்னா நம்ம அந்த பண்ண தண்ணி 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 பைப்பில்
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனந்த், அச்சரப்பாக்கம் interlock bricks. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து திருக்கச்சூர்ன்ற வில்லேஜில் புதுசாக பூஜை போட்டு இன்றைக்கி தான் ஆரம்பிச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பழைய வீடு, ஒரு ஓட்டு வீடு ஒன்று இருந்து அதை ஃபுல்லாகவே இடித்து நிரவிட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம காலங்குழி எடுக்கிறது, பில்துமிம் ஜல்லி போடுறது, இதெல்லாம் நம்ம வீடியோவாக காமிக்க முடியல. இது பார்த்தீங்கன்னா 1க்கு 3/4 காலம், 8 காலம் இருக்குது. 16க்கு 54 பில்டிங்கோட சைஸு. இந்த ஃப்ரண்ட்டில் தெரியுது வந்து சம்பு, அதுக்கு பின்னாடி வந்து டாய்லெட் டேங்க். அது இந்த பில்டிங் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம இன்டர்லாக்கில் ஆல்ரெடி கட்டின வீடு உங்களுக்கு தெரியும். கட்டி அது கிரகப்பிரவேசம் முடிஞ்சிச்சு. இது அடுத்த ப்ராஜெக்ட். இது அது பார்த்திங்கன்னா பேஸ் அளவுக்கு நம்ம 8 இன்ச் சாலிட் பிளாக்கில் ஃபுல்லாகவே கட்டுவாலை போட்டுட்டு மண் ஃபில் பண்ணுறாங்க. ஃபில் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ தண்ணி விட்டு கூராடி 1.5 ஜல்லி போட்டுட்டு நம்ம லோடு இறக்கலாம். நம்ம பக்கத்தில் பண்ண சைட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக தெரியும். அதை பாருங்கள், இதான் அதை நம்ம ஏற்கனவே பக்கத்தில் கட்டின வீடு. கஸ்டமர் இப்போது 1.5 ஜல்லி போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம லோடு இறக்கிட்டுருக்கோம். நம்ம லே பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான பிரிக்ஸ் எல்லாமே வந்து நம்ம பேஸ் உள்ளே அடிக்கிட்டோம்னா நம்ம ஒர்க்குக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், டக்குன்னு வேலை ஆகும் வெளியிலேருந்து எடுத்துன்னு வரதை விட. இது பார்த்திங்கன்னா 6 இன்ச் இன்டர்லாக்கு, எல்லாம் சிமெண்ட் பிளாக்கில் தான் லே பண்ண போகிறோம்.
இது மாதிரி நம்மளுக்கு தேவையான பிரிக்ஸை உள்ளே அன்லோட் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். சில கஸ்டமர் என்ன கேட்குறீங்கன்னா, நீங்களே வந்து கட்டி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க. நம்ம ஃபுல்லாக பில்டிங் நம்ம பண்ணுறதில்ல. இது மாதிரி நீங்கள் வந்து காலங்குழி எடுத்து பில்த்து பீம் போட்டு பேஸ் வரைக்கும் ஒன்றரை ஜல்லி தட்டி இது மாதிரி இந்த பொசிஷனில் எங்கள் கையில் கொடுத்தா நாங்கள் வந்து கல் வந்து லிண்டில் மட்டும் லே பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் லிண்டில் ஜல்லி போட்டு கொடுத்தீங்கன்னா ரூஃப் மட்டும் லே பண்ணி கொடுத்துருவோம். இந்த ஒர்க் மட்டும் தான் நம்ம பண்ணுறோம். இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டல் ஹவுஸ் இது. இதை கீழே மட்டும் 3 போர்ஷனாக பிரிக்கணும். இது எந்த கல் எப்படி லே பண்ணுறன்றத அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம் நண்பர்களே. Thank you, bye.